நம்ம பேனை வச்சோ ஆதார் வச்சோ என்னெல்லாம் லோன் எடுக்கிறோமோ எல்லா லோனும் ஒரு இடத்துல Record ஆகுது. அது Record ஆகும்போது அன்செக்யூர்ட் லோன் செக்யூர்ட் லோன் இருந்தால் நல்ல ஸ்கோர் வருதுன்னு சொல்கிறேன். இல்லை அன்செக்யூர்ட் லோன் வந்து ஜாஸ்தி இருக்குது செக்யூர்ட் லோனை விட அப்படின்னாக்கா அவங்க இஎம்ஐயை கரெக்டாகவே கட்டியிருந்தா கூட அவங்களுக்கு வந்து ஸ்கோர் கம்மியாக இருக்கும். ஸோ சும்மா ஒரு சிலர் பார்ப்பாங்க, நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு ஒரு என்கொயரியை அட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு எத்தனை என்கொயரி அட்டன் பண்ணியிருக்காங்கன்றது கூட சிபில் ஸ்கோரில் தெரியும். பணம் வந்து வேற எங்கேயாவது போயிடும், யாருக்காவது யாரோ ஒரு லோன் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து பலிக்கடாவாயிடும்.
யார் குழந்தைக்கோ யாரோ இனிஷியல் போடுற மாதிரி ஆயிடுதேப்பா.
அதே மாதிரி தான்.
நிறைய பேர் லோன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. லோன்ஸ் வாங்காதன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஸோ கடைசியாக என்னோட ஒரே ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோன்ஸ் வாங்கி மக்கள் சேஃபாக இருக்கணும்னு அதுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஆக்சுவலாக இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஒரு தனி நபர் யாரா, நிறைய பேர் என்ன பண்றாங்க, இது ஒரு விளையாட்டா எடுத்துக்கிறாங்க, சிபில் ஸ்கோர் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சிபில் ஸ்கோர் அப்படின்றது ஒரு தனி மனிதனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு லோன் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லோன் எடுக்கிறேன். முதல்லலாம் லோன் எடுப்போம், அது எந்த இடத்துலையும் Record ஆகாது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். லோன் எடுப்போம், எந்த இடத்துலையும் Record ஆகாது. ஒரு கம்பெனி வந்து எத்தனை லோன் எத்தனை பேங்க்ல வேணாலும் எடுக்கலாம். ஒரு இண்டிவிஜுவல் எத்தனை லோன் எத்தனை இடத்துல வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா ஒரு இடத்துல Record ஆயிருந்தா தானே நமக்கு வந்து இன்னொரு இடத்துல எடுக்கும்போது இந்த பேங்க்கோ இல்லை அடுத்த ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனோ அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும். முதல்ல அது தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து சிபில் பியூரோ வந்த பிறகு நம்ம என்னெல்லாம் லோன் எடுக்கிறோமோ பேன் கார்டையும் நம்ம ஆதார் கார்டு லிங்க்டு தான். நம்ம பேனை வச்சோ ஆதார் வச்சோ என்னெல்லாம் லோன் எடுக்கிறோமோ எல்லா லோனும் ஒரு இடத்துல Record ஆகுது. அது Record ஆகும்போது அன்செக்யூர்ட் லோன் செக்யூர்ட் லோன் இருந்தால் நல்ல ஸ்கோர் வருதுன்னு சொல்கிறேன். இல்லை அன்செக்யூர்ட் லோன் வந்து ஜாஸ்தி இருக்குது செக்யூர்ட் லோனை விட அப்படின்னாக்கா அவங்க இஎம்ஐயை கரெக்டாகவே கட்டியிருந்தா கூட அவங்களுக்கு வந்து ஸ்கோர் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து இண்டிவிஜுவல், நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு வந்து இண்டிவிஜுவல் சிபிலும் பார்ப்பாங்க, என் கம்பெனி சிபிலும் பார்ப்பாங்க. ஸோ இண்டிவிஜுவல் சிபில் நல்லாயிருக்கும். கம்பெனி சிபில் வந்து இந்த மாதிரி செக்யூர்ட் லோனும் அன்செக்யூர்ட் லோனும் வந்து சரி விகிதத்தில் இல்லை அன்செக்யூர்ட் லோன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா அவங்க கம்பெனி சிபில் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அந்த கம்பெனியோட எக்ஸ்பென்ஷனுக்கு வந்து அடுத்த லோனே கிடைக்காது. ஸோ எந்த ஒரு லோன் எடுத்தாலும் 3 மாதத்துக்கு தொடர்ந்து இஎம்ஐயை நம்ம கட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா டிஃபால்ட்டர் ஆகிடுறோம். அப்படி டிஃபால்ட்டர் ஆகும்போது சிபிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ட்ரியும் இருக்கும். சிபில் வந்து அது ஆமாம், பர்சனல் டைரி மாதிரி.
ஒரு பர்சனல் டைரி மாதிரி நினைக்கிறேன்.
நம்ம பேர், நம்ம அப்பா பேர், எந்த ஊர், எந்த அட்ரஸில் இருந்தோம், இன்னைக்கு இந்த அட்ரஸில் இருந்து நாளைக்கு இந்த வீடை மாற்றி வேறு அட்ரஸில் போனாலும் அதுவும் இருக்கும். எத்தனை ஃபோன் நம்பர்ஸ் யூஸ் பண்ணோம், எத்தனை மெயில் ஐடி யூஸ் பண்ணோம், எல்லாமே அதில் தெரியும். ஸோ சும்மா ஒரு சிலர் பார்ப்பாங்க, இது ஏதோ ஆப்பில் வந்திருக்கு, இதை செக் பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு ஒரு என்கொயரியை அட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு எத்தனை என்கொயரி அட்டன் பண்ணியிருக்காங்கன்றது கூட சிபில் ஸ்கோரில் தெரியும். ஸோ அப்படி ஒரு ஒரு என்கொயரியும் அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு சிபில் ரேட்டிங் கம்மியாகுதுன்றது வந்து தெரிய மாட்டேங்குது.
ஸோ தெரியாமல் மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் அதை அட்டன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை பண்ணக்கூடாது. ஸோ நம்ம ஒரு லோன் எடுக்க போகிறோம் ஜென்யூனானா அந்த பேங்க்கு நம்மளுடைய சிபில் ஸ்கோரை பார்த்து சொல்லும், அது போதுமே. நம்ம சும்மா வந்து கூகுள் பேல தெரியுது, பைசா பசாரில் வருது அப்படின்னு சொல்லிட்டு சிபிலை வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம சிபில் ஸ்கோர் வந்து கம்மியாகும். கம்மியாகிறது மட்டும் இல்லை, ஜெனியனாக ஒரு லோன் எடுக்கிறோன்னு போகிறோன்னு வச்சுக்கோங்க. இந்த நம்ம சிபில் ஸ்கோரை பற்றி இத்தனை வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க, யாருமே லோன் கொடுக்கல. அப்போ இவங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி என்னவா இருக்கும்ன்றது ஒரு கேள்வி.
அப்பயும் ஒரு டிஃபால்ட்
எதுக்கு அந்த கேள்வியை வந்து நம்மளே நம்ம மேலே வர வச்சுக்கணும்? ஸோ அடிக்கடி சிபில் ஸ்கோரை செக் பண்ணுறதை வந்து நிப்பாட்டிடணும். இதனாலையும் சிபில் ஸ்கோர் கம்மியாகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டிஃபால்ட்டர் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுக்கும் அடுத்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லோன் கிடைக்காது. இல்லை வேறு எதுனா எமர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் அதுக்கு ஏதாவது லோன் எடுக்கணும்னா கூட நமக்கு லோன் கிடைக்காது. இல்லை நம்ம குழந்தைங்க படிக்கிறதுக்கு பெரிய படிப்பு படிக்க வெளிநாட்டுக்கு போகிறாங்க, இல்லை நம்ம பிஜி படிக்கிறதுக்கு லோன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த லோனை கூட நம்மளால் எடுக்க முடியாது. எஜுகேஷன் லோன் குழந்தைங்களுக்காக தான், குழந்தைங்க பேரில் தான் லோன் வரப்போகுது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட கேரண்டர் யார் ஆகுறாங்க? பேரண்ட் ஆகுறாங்க. அப்படி பேரண்ட் ஆகும்போது பேரண்ட்டோட சிபில் ஸ்கோரை செக் பண்ணி சிபில் சரியாக இல்லை அப்படின்னா அந்த குழந்தைக்கு லோன் கிடைக்காது படிக்க.
ஐயோ,
அப்படி லோன் கிடைக்காம போனால் அவங்களுடைய கனவு வந்து ஸ்பாயில் ஆகிடும்,
ஸ்பாயில் தான். அது மட்டும் இல்ல, ஃபியூச்சர்ல அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுல்ல.
எதுவுமே பண்ண முடியாது.
அது ஒரு டிஃபால்ட்ன்ற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஸோ அதனால லோனை வந்து ஆன் டைமில் கட்டுறோம்.
கரெக்ட்.
ஏன்னா நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது லோன் எடுக்கும்போது நிறைய பேப்பரில் சைன் பண்ணுவோம், கண்ணா பின்னான்ட்டு. அது என்னன்னு படித்து பார்க்கறதுக்கு யாருக்கும் டைம் கிடையாது.
லோன் கிடைச்சா போதும்டா சாமின்னு.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 100 கையெழுத்துக்கு மேலே போடுவோம், என்ன இருக்குன்னு தெரியாது. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்தோம்னா அந்த மாதிரி கையெழுத்தே போட மாட்டோம் நம்ம. ஸோ கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்னா we are bound to pay the emi. அந்த லோனை திருப்பி கட்டுறது நம்மளுடைய தலையாய கடமை ஆயிடுது. கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். இல்லைன்னா குழந்தைங்களுக்கும் லோன் கிடைக்காம கஷ்டப்படணும்.
லோன் ஆப் இப்போ ஃபோன்ல ஏகப்பட்ட லோன் ஆப்ஸ் இருக்கு.
அதை சும்மா போயிட்டு அதிலெல்லாம் பார்க்கக்கூடாது. பார்த்தோன்னாலே முடிஞ்சிச்சு.
அதனால வரக்கூடிய ஆபத்துகள்ல நிறைய பேர் இந்த லோன் ஃபோன்லயே போட்டு இந்த பட்டி லோன் மாதிரி நிறைய வாங்கிக்கிறாங்க. அதனால என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு காலேஜ் படிக்கிற பையன், அதுக்கப்புறம் இப்போ பிஸ்னஸ் மேனாக மாறிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவனுக்கு வந்து எங்கே போய் அவனுடைய பிஸ்னஸ்க்கு லோன் கேட்டாலும் கிடைக்குமா? ஏன்னா இவன் வந்து ஆப்பில் 2000 ரூபாய் லோன் எடுத்து சரியாக கட்டாமல் விட்டுருக்கான். நான் கேட்டேன், ஏன்ப்பா ஆப்பில் லோன் எடுத்தால் அதை ஒழுங்காக கட்டியிருக்க வேண்டியது? மேடம் எனக்கு தெரியல மேடம், சினிமாவுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து, தேட்டரில் அப்போ ஸ்நாக்ஸ் வாங்க காசு இல்லை, ஆப்பில் போட்டேன், லோன் வந்துச்சு, அதை வச்சு யூஸ் பண்ணி நான் இது பண்ணிட்டேன். எனக்கு ஏதாவது இது திருப்பி கட்டணுன்றது கூட எனக்கு தெரியல. ஓ அதெல்லாம் இப்போ காட்டுதா, அதனால தான் எனக்கு லோன் கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறா. ஸோ அந்த அறியாமையை வந்து நம்ம என்ன சொல்கிறது,
ரொம்ப இது அறியாமைன்னு சொல்றதை விட கொஞ்சம் திருட்டுத்தனமான ஒரு கிரிமினலா இருக்கே.
அதுவும் இருக்கு.
அது எப்படி ஒருத்தவங்க லோனை கொடுக்குறாங்க, 2000 ரூபாய்னா 500 ரூபாய்னா என்ன, அதை திருப்பி கட்ட தெரியல.
வீட்டில் சொன்னா திட்டுவோம்ல, வீட்டில் சொன்னா திட்டுவோம்ல, ஏன் உனக்கு சினிமா பார்க்குறதுக்கு இது தேவையான்னு கேட்போம்ல. ஸோ சொல்றது இல்லை, அவங்களுக்கு வருமானமும் இல்லை, அதனால அதை கட்டாமல் விட்டுறாங்க. அதோட விளைவு என்னன்றது ரியலாக அவங்க பிஸ்னஸ்க்கு வரும்போது கஷ்டப்படுறாங்க.
ஓ, ஸோ இது மாதிரி லோன் ஆப்ஸ்ல இன்னும் வேற என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது மிஸ்யூஸ் பண்ற மாதிரி ஏதாவது?
ஒரு சில லோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன்லேயே முடிஞ்சிடும். அவங்க ஃபோனில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒன்று அமுக்குங்க, ரெண்டு அமுக்குங்க, இந்த இது போடுங்க, உங்களுக்கு ஓடிபி வந்துச்சா, இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து லோன் எடுக்கக்கூடாது. முறையாக பேங்க்கில் இருந்து பேங்க்கில் போய் இல்லை பேங்க் எக்ஸிக்யூட்டிவ் வந்து நம்ம லோன் எடுக்கணும். என்பிஎஃப்சி பேங்க்ஸு வீட்டுக்கே ஆள் அனுப்பி எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுடைய லோன் என்னன்றதை விசிபிளி பார்த்து பேப்பரில் இது பண்ணி லோன் எடுக்கிறது தான் நல்லது. ஃபோனில் வர இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சு உங்களுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்பி எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் ஃபாலோ பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி உருட்டுலலாம் போய் மாட்டாதீங்க.
ஆமாம், ஃபாலோ பண்ணி அதில் போயிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு, பணமும் வராது, பணம் வந்து வேற எங்கேயாவது போயிடும். யாருக்காவது யாரோ ஒரு லோன் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து பலிக்கடாவாயிடும்.
யார் குழந்தைக்கோ யாரோ இனிஷியல் போடுற மாதிரி ஆயிடுதேப்பா.
அதே மாதிரி தான், கரெக்டாக சொன்னீங்க, அதே தான் நடந்துட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர். ஏன்னா அது நடந்துட்டு இருக்கு இப்போ நிறைய, அதெல்லாம் எங்க நம்ம சொல்றது.
ஆமா ஆமா ஆமா.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அதாவது மெயினா பாத்தீங்கன்னா வந்து இப்போ நீங்க இதனால வந்து மைனஸ் நிறைய இருக்குன்றீங்களா, இந்த ஆன்லைன் லோனுக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ்ன்னு ஏதாவது இருக்கா?
பெனிஃபிட்ஸ்னா முறையாக நேஷனலைஸ் பேங்க்கும் ஷெட்யூல் பேங்க்கு, என்பிஎஃப்சிஸு ப்ளஸ் இந்த ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ அந்த மாதிரி பேங்க்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைன் லோன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து பக்கத்தில் இருந்து பண்ணுவார். சரிங்களா? ஆன்லைன் லோன்ஸ் அதுலேயும் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் பக்கத்தில் வந்து இருந்து பண்ணுவாங்க. ஆன்லைன் லோன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் ஆன்லைனில் பண்ணாலும் நம்ம ஆஃப்லைனில் எல்லா பேப்பரும் கொடுப்போம், அதுக்கப்புறம் தான் லோன் டிஸ்பர்ஸே ஆகும். ஸோ இது மாதிரி ஃபோனில் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி டிஜிட்டலி வருது அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது, ரிஸ்க் இதிலெல்லாம் போகிறது.
மேம், இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ வந்து ஒரு பெஸ்ட் ஆண்டர்பிரனரா இருக்கணும், ஒரு சக்சஸ்ஃபுல் பாத்து நமக்கு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும்?
ஒரு கரெக்டான பிஸ்னஸை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ அவங்களுடைய சிபில் வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம தேர்ந்தெடுக்கிற தொழிலில் ஏற்கனவே வல்லுநர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய கைடன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு மென்டரிங் வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸை தொடங்கி செஞ்சுட்டே இருக்கோம், நம்மளுக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும், செஞ்சுட்டே இருப்போம். நம்ம மென்டர் கிட்ட கேட்கும்போது அதை பெட்டராக இன்னும் எப்படி பண்ணலான்றதை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன், ஸ்டாச்சுட்டரி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கணும். இந்த ஜிஎஸ்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஜிஎஸ்டியை கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த டைமில் ஆன் டைமில் ஜிஎஸ்டி ஃபைலிங்லாம் பண்ணணும். ஏன்னா இப்போ பேங்க் வந்து இன்னொரு இது கொண்டு வர போகிறாங்க. ஸ்டாச்சுட்டரி ஆப்ளிகேஷனை ஆன் டைமில் பண்ணலைன்னா லோன் கிடைக்காது.
இப்போ நீங்க சொல்றீங்களே, நிறைய பேர் ஸ்டாச்சுட்டரி ஏதோ சொல்றீங்க பாருங்க, அப்படின்னாலே என்னன்னு தெரியாது.
ஸோ நம்ம ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறது, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, அப்போ இதெல்லாம் வந்து ஸ்டாச்சுட்டரி மேண்டிட்டரியான.
மேண்டட்டரியான விஷயம் அதெல்லாம்.
ஒரு தொழில் தொடங்கணும்னா உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம், ஜிஎஸ்டியில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறோம்னா ஐஇசியில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கோடு வாங்குவோம். இதெல்லாம் வந்து ஸ்டாச்சுட்டரி லைசன்ஸ். இப்போது நம்ம சில்லி அதெல்லாம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பைஸ் போர்டு இருக்குது. சில்லி, கார்டமம் இதெல்லாம் வந்து ட்ரேடிங் ஆக்டிவிட்டியோ இல்லை இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டோ பண்ணுறோன்னா ஸ்பைஸ் போர்டு இருக்குது, அங்கே ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
ஸோ Media பர்சன்ஸ்க்கு ஏதாவது நீங்க சொல்ற மாதிரி ஸ்டாச்சுட்டரி லைசன்ஸ்னு இருக்கா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டி எல்லாருக்கும் மேண்டேட்ரி, அது மட்டும் அவங்க எல்லாருக்குமே மேண்டேட்ரி.
எங்களுக்குமா? ஒரு தனி நபருக்குமாப்பா?
கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கட்டுறோம்ல, சாப்பிட்டு வரோம்னா ஜிஎஸ்டி கட்டுறோம்.
ஏன்?
அதாவது நம்ம தனிநபர் ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு இல்லை, ஆனால் ஜிஎஸ்டி நம்ம பே பண்ணுவோம். ஒரு கம்பெனின்னு ஆரம்பிச்சிட்டோம், ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருந்தால் கூட ஜிஎஸ்டி மஸ்ட்டு. இப்போ நான் வந்து ஒரு கன்சல்டன்சி பிஸ்னஸ் வச்சுருக்கேன்னா நான் ஜிஎஸ்டி வச்சுருக்கணும். ஸோ நான் பில் பண்ணும்போது ஜிஎஸ்டியை கலெக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டணும்.
GST number government.
ஸோ ஒரு பட்டிங் ஆண்டர்பிரினர் மென்டர் இருக்கணும், கரெக்டான பிஸ்னஸ் இருக்கணும், ட்ரைனிங் கரெக்டாக இருக்கணும், அந்த பிஸ்னஸை வந்து எல்லா ஸ்டாச்சுட்டரி இதுலேயும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், அந்த ஸ்டாச்சுட்டரி ஆப்ளிகேஷனை ஆன் டைமில் ஃபைல் பண்ணியிருக்கணும், இந்த பெனால்ட்டி ஃபைனெல்லாம் வராமல் முன்னாடி நாளே வந்து ஃபைல் பண்ணிடணும். ஸோ ஒரு ஜிஎஸ்டியில் டிக்ளேர் பண்ணுற டர்ன் ஓவர் தான் நம்மளுடைய டர்ன் ஓவர் பிஸ்னஸ்ஸு. இல்லை நான் வந்து ஜிஎஸ்டியில் வந்து 50% தான் பண்ணியிருக்கேன், மிச்செல்லாம் கேஷில் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸாகவே கன்சிடர் ஆகாது. ஸோ கேஷில் பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு, வித்தவுட் பில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு, எல்லாமே பில்லில் தான் பண்ணணும். ஸோ வித்தவுட் பில்லில் பண்ணிங்கன்னா அதை உங்களுடைய பிஸ்னஸாகவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ லோன் வாங்குறதுக்கும் ஜிஎஸ்டியில் என்ன ஃபைல் பண்ணியிருக்கோமோ அதுதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இன்கம் டேக்ஸ் ஆன் டைமில் பண்ணணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும். அக்கௌண்டிங் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கணும், நல்ல எம்ப்ளாயீஸ் இருக்கணும், டீம் வந்து நம்ம டீம் வந்து பெஸ்ட்டு டீமாக இருக்கணும். அப்படி இருந்தாலே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸாக பட்டிங் entrepreneurs வந்துடுவாங்க. ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கும் இது எல்லாம் பொருந்தும். கண்டிப்பாக மென்டர் இருந்து ஒரு அவங்களுடைய இதை வந்து கேட்டு நடந்தோம் அப்படின்னு சொன்னாலே வந்து சொல்லுவாங்களே, தனியாக இருந்து தனியாக யோசித்து எதோ ஒன்று செய்கிறாங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லாமல் நமக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னு இப்போ லீடர்ஷிப் கோச்சு அது இதுன்னெலாம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு லீடர் எப்படி இருக்கணும், லீடருக்கும் பாஸுக்கும் என்ன வித்தியாசன்றதை தெரிஞ்சுக்கணும். நம்ம பாஸாக இருக்கிறது பெருசாக, லீடராக இருக்கிறது பெருசாக. அதை வந்து நம்ம எம்ப்ளாயி கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ, ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை என்னன்றதை பார்த்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியணும். அப்படி இல்லை அவங்க அந்த மைண்ட் செட்லேயே இருந்தாங்கன்னா நமக்கு அவுட்புட் வந்து சரியாக இருக்காது. ஸோ அவங்கள வந்து நம்ம அவங்க இரிட்டேட் ஆவாங்க, அது மூலமாக நம்ம இரிட்டேட் ஆவோம். ஸோ நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு எம்ப்ளாயி தான் முக்கியம் நமக்கு. ஸோ அவங்கள நிம்மதியாக வச்சுக்கிறதுன்றது, அதுக்குன்னு அவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு இல்லை. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சேலரி ஆன் டைமில் கொடுத்து, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ், ஒரு சின்ன சின்ன அப்ரிஷியேஷன்ஸ், நீ நல்லா வேலை பார்த்துருக்கப்பா உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது பாயிண்ட்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா ஸோ அந்த கம்பெனி வந்து ரொம்ப பெஸ்ட்டு கம்பெனியாக வரும். ஸோ ரிலையன்ஸு இது இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் வந்து ரிலையன்ஸ் ஓனர் வந்து எதுவுமே பண்ணுறது இல்லை. எம்ப்ளாயீஸோட பெஸ்ட் கான்ட்ரிபியூஷனால தான் வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனி வந்து நல்லா செயல்படுது. ஸோ நாமளும் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நல்லபடியாக பண்ணோன்னா கண்டிப்பாக பெஸ்ட் ஆண்டர்பிரினராக வருவோம்.
கிரேட். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மேம், நிறைய பேர் லோன்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. லோன்ஸ் வாங்காதன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஸோ கடைசியாக என்னோட ஒரே ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோன்ஸ் வாங்கி மக்கள் சேஃபாக இருக்கணும்னு அதுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மக்களுக்கு சொல்கிறது என்னென்னா, லோன்ஸ் வாங்கணும். எந்த ஒரு பிஸ்னஸும் வந்து லோன் வாங்காமல் பெருசாக பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து நம்ம கையில் இருக்கிற பணத்தை வச்சு ஒரு தொழில் பண்ணுறோம். என் கையில் 10 லட்ச ரூபா இருக்குது, அதை வச்சு தொழில் பண்ணுறேன். அந்த 10 லட்ச ரூபாய்க்குள்ளாரையே நான் பண்ணுவேன். என்னுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்த மாட்டேன். ஸோ அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டோட பேங்க்லேருந்து லோன் எடுக்கணும், கவர்மெண்ட்டோட சப்போர்ட் எடுக்கணும். கவர்மெண்ட் நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க, மானியங்கள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு லோன் எடுத்து அந்த லோனை கட்டுறதுல ப்ரையாரிட்டியும் கொடுக்கணும் நம்ம. ஸோ டேர்ம் லோனாக எடுத்தால் ஆன் டைமில் emi கட்டணும். ஒர்க்கிங் நடைமுறை மூலதனம் சொல்கிறோம்ல, ஒர்க்கிங் கேபிட்டல் லோனாக எடுத்தால் அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் அக்கௌண்ட்டில் தான் நம்மளுடைய எல்லா டிரான்சாக்ஷன், எப்படி நம்ம கரண்ட் அக்கௌண்ட்டில் எல்லா டிரான்சாக்ஷனும் பண்ணுறோமோ அதில் டிரான்சாக்ஷன் பண்ணணும். ஏன்னா அதில் ஒர்க்கிங் கேபிட்டல் எடுத்திருக்க அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணாதான் நம்மளுடைய சேல்ஸ் எல்லாம் Record ஆகும். ஒரு பேங்க் தெரியும், அப்பா இவங்க இவ்வளோ தூரம் வரவு செலவு பண்ணியிருக்காங்க, ஓ நல்லா பண்ணுறாங்க இவங்க, இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தா இதை விட பெருசாக வருவாங்க, நல்லா பண்ணுவாங்க அப்படின்றது பேங்கரும் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லை நான் இந்த அக்கௌண்ட்டில் இந்த பேங்க்கில் லோன் எடுத்துட்டேன், ஆனால் நான் கரண்ட் அக்கௌண்ட் தனியாக வச்சுருக்கேன், அதில் என்னுடைய எல்லா வரவு செலவையும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக இந்த அக்கௌண்ட் வந்து நான் பர்ஃபார்மிங் அக்கௌண்ட் ஆகிடும். நமக்கு தெரியாமல் நம்ம வந்து நான் பர்ஃபார்மிங்கில் போய் விழுந்துருவோம். ஆமாம், ஏன்னா நமக்கு வந்து கரண்ட் அக்கௌண்ட்டில் நல்லா பண்ணிகிட்டு இருப்போம், நல்லா பிஸ்னஸ் பண்ணுவோம், இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் அக்கௌண்ட்டில் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம். அப்படி பண்ணும்போது நமக்கே தெரியாமல் நான் பர்ஃபார்மிங்கில் போயிடுவோம். ஸோ அதனால தான் இப்போ பேங்க்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, லோன் எந்த பேங்க்கு கொடுக்குதோ மற்ற பேங்க்கோட அக்கௌண்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணணும். ஒரு சிலர் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. ஏன் இதை சொல்கிறாங்கன்றது அவங்களுக்கு புரியறதில்ல. சரி நம்ம 2-3 அக்கௌண்ட் வச்சுக்கிட்டா என்ன அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நம்மளோட நன்மைக்காக தான் பேங்க் சொல்லுது. ஸோ இந்த அக்கௌண்ட்லேயே பண்ணிங்கன்னா தான் அப்போ தான் நம்மளுடைய டிராயிங் பவர் வந்து இருக்கும். இப்போ ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு லோன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து 50 லட்ச ரூபாய்க்கு நம்ம அந்த வருஷத்தில் டர்ன் ஓவர் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருக்கும், டிராயிங் பவர் இருக்கும், வட்டியும் கம்மியாக இருக்கும். இன்னொரு அக்கௌண்ட்டில் இதே 50 லட்சத்தை இன்னொரு அக்கௌண்ட்டில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நம்மள தெரியாமல் நம்மளே வந்து நான் பர்ஃபார்மிங்காக ஆகிடுறோம். ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் எடுக்கிற லோன் எடுக்கணும். லோன் எடுத்தால் தான் நம்மளுடைய கம்பெனியை வந்து கம்பெனியோ இண்டஸ்ட்ரியோ வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் பெருசாக பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது நம்மளுடைய லோனையும் கரெக்டாக எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்காகவே ஒரு ஸ்டாஃபை போட்டு எம்பிஏ படித்தவங்களோ இல்லை ஃபைனான்ஸ் இது படித்தவங்களோ ஒருத்தவங்கள வச்சு நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணணும். அப்படி இருந்தால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம்.
நிறைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஆயிஷா மேம். அதாவது பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து எவ்வளோ கவர்மெண்ட் நமக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் பண்ணுதுன்றத நல்ல ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.